வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். போன வருடமே கதிரண்ணா வந்து எங்கள் காணொளியில் குறிப்பிட்டிருப்பார், நீங்கள் படித்த பாடசாலையில் நான் வந்து ஹெட் மாஸ்டர் என்று. அப்போ நீங்கள் எல்லாம் கேட்டிருப்பீங்கள், என்னத்துக்கான இவர் ஹெட் மாஸ்டர்னு சொல்கிறார், எந்த எந்த படையணிக்கு இவர் ஹெட் மாஸ்டர் இருந்திருப்பாருன்னு எல்லாம் நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. அது வந்து நேற்றைய நேரலில் வந்து அதை வந்து அதை வந்து அவர் தெளிவுபடுத்தியிருந்தார். போராட்டத்தில் நீங்கள் பயணிச்சிருந்தீங்க என்றால் அவர் ஏற்கனவே போன வருஷமே சொல்லியிருந்தார், ஈழவன் ஒன்று ரெண்டுக்கு தான் பயிற்சியாளராக இருந்த விடயத்தை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். ஈழவன் ஒன்று ரெண்டு சூரிய எதிர் நடவடிக்கை வரும் வரையும் வந்து அவர் தன் விசேட அணியோடு வந்து சூரிய எதிர் நடவடிக்கையில் ஈடுபடும் வரையும் வந்து பயிற்சியாளராக ஈழவன் ஒன்று ரெண்டுக்கு பணியாற்றுன்ற விடயத்தை வந்து சொல்லியிருந்தார், கடமையாற்றுன்ற விடயத்தை சொல்லியிருந்தார். அதில் வந்து ஈழவன் ஒன்று ரெண்டு ரெண்டு மண்டால் பொஸ்கோன கீழ் என்றால் உங்களுக்கு விளங்கும் புலனாய்வுத்துறை புலனாய்வுத்துறை பயிற்சி முகாமுக்கு பயிற்சியாளராக வேலை செய்தவர் தான் கதிரண்ணா என்ற விடயம் அந்த காலத்தில். அது அவர் வந்து எல்லா படையணியிலும் தேசரோட வளர்ந்தபடியில் எல்லா படையணியிலும் அவர் பயணித்தவர். ஆனால் படையணினா தனி அணியா படையணியில் பயணிக்காம தனி தனி அணியாகவே பயணித்தவர். அப்படி இருக்கும்போது இந்த இதில் வந்து வடிவா கேளுங்கள், ஈழவன் ஒன்று ரெண்டுக்கே வந்து பயிற்சியாளர் இருந்தார் என்றால் எங்கள்கிட்டயே வந்து இதில் ஜோக்கான விடயம், எங்கள்கிட்டயே வந்து இங்கே இருக்கிற பெருச்சாளிகள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு முளைச்ச காளான்கள் எங்கள்கிட்டயே வந்து தாங்கள் புலனாய்வுத்துறையிட்டே இருந்தது அண்டு எங்கள்கிட்டயே வந்து கதை சொல்கிறார்கள். இதை கேட்கும்போது ஒரு பக்கம் சிரிப்பு வரும், மற்ற பக்கம் உள்ளுக்குள்ளேயே வந்து அடங்க முடியாத கோபங்கள் வரும். இவர்களை நெச்சு இவர்கள் எப்படியெல்லாம் ஒரு தியாகங்களை திருடி கொண்டு மக்களை குழப்புறதுக்கும் மக்களை ஒன்றுபடாமல் விடுறதுக்கும் எவ்வளோ சதிகளை வந்து இந்த ரெண்டு பெரிய அரசாங்கத்துக்கு பின்னால் நின்று கொண்டு எவ்வளோ சதியை எங்கள் மக்கள் மத்தியில் உள்ளுக்குள்ளே பூந்து கரையான் மாதிரி எப்படி எங்களை பிரிக்கிற வேலையை வந்து இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சொந்த இனத்துக்கே, தங்கள் சொந்த இனத்துக்கே இவர்களோட முன்னோட்ட ரத் முன்னோர்ந்த ரத்தம், அந்த ரத்தத்துக்கே இவர்கள் வந்து துரோகம் செய்து கொண்டு தங்களோட சுய லாபத்துக்காண்டி பாரிய துரோகங்களை செய்து கொண்டு போகிறார்கள் இந்த மனிதர்கள். இவர்கள் எப்பத்தான் திருந்த போறார்கள், எப்பத்தான் இவர்கள் செய்த பாவத்துக்கு வந்து வருந்த போறார்கள் என்று நீங்களே இதுக்கான பதிலை சொல்லுங்கள். இதில் வந்து நாங்கள் அமைதியாக வந்து இவர்களோட கதையில கேட்டுக்கொண்டு நாங்கள் கடந்து போகிறோம். ஏன்னா பொறுமை மிக முக்கியமான விடயம். அந்த பொறுமை கட்டாயம் ஒரு ஒரு நல்ல விடயங்களை வந்து மக்கள் மத்தியில் கடத்த கடத்த விரும்புகிறவனுக்கு வந்து பொறுமை முக்கியம். அதுவும் வந்து நேர்ஸாக பணியாற்ற எனக்கு வந்து பொறுமை அதிகமாக இருக்குது. நான் தொ நேற்றைய நேரலையில் வந்து முதல் வந்து ஒரு இதுவரை என்ன கதைக்கு சொல்லி போட்டு நேற்றைய நேரலைக்குள்ளே போவோம்.
நாளை அந்த நிகழ்வு நடக்க போகுது. அந்த நிகழ்வுக்கு ஏன் தமிழராகிய நாங்கள் வந்து உண்மையான உணர்வாளராகிய நாங்கள் என்ன காரணத்துக்காண்டி அங்க போறதை வந்து தவிர்க்க வேண்டும் என்ற ரீதியில தான் நாங்கள் பேச போறோம், கதைக்க போறோம். அதற்கு முதல் இதுவரை நேற்று குறிப்பா நேற்று முந்தின நாங்கள் கதைச்ச விடயங்கள்ல வந்து ஒரு சுருக்கமா வந்து உங்களுக்கு நான்
குறிப்பாக வந்து நேற்று நேரலையில் வந்து நேற்று இன்றைக்கு நடக்கிற நடந்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்வை பற்றியும் இப்போ நடந்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்வை பற்றியும் நான் வந்து அதை பார்க்குறதுக்கே அதை பார்க்குறதே ஒரு நேர வேஸ்டனுடைய நான் பார்க்காமல் இந்த இது செய்து கொண்டு இந்த வீடியோ செய்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா அது இவர்கள் வந்து போலியானவர்கள் என்று எங்களுக்கு வடிவாக தெரியும். போலியானவர்கள் என்று இப்போ இவர்கள் சொல்ல போகிறது வந்து பொய்கள் என்று எங்களுக்கு தெரியும். எனவே அதுக்குள்ளே போய் டைம் வேஸ்ட் பண்ணுறது வந்து உங்களை நேரத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணுற ஒரு விடயம். இதில் வந்து குறிப்பாக வந்து ஒரு ஊடகவியாளர், சுவிஸில் இருக்கிற ஒரு ஊடகவியாளர் வந்து கதிரநாட்டை கீழே கேள்விகள் கேட்டிருந்தார். அந்த கேள்விகளுக்கு இறுதி களமுனையை பற்றியான கேள்விகள் அவருக்கான தெளிவாக வந்து கேட்டிருந்தார். அதுக்கான நேர்த்தியான பதிலை வந்து கதிரண்ணா இதில் அளிக்கிறார். அது ரெண்டு பாட்டாக என்னை நான் போடுவேன் நினைக்கிறேன். அப்படியே கேளுங்கள். நேற்றைய நேரில் இதான் நேற்றைய நாங்கள் போட்ட நேரலையில் ஊடகவியாளர் கேட்ட கேள்விகளுக்கான பதில் தான் இதில் வந்து ரெண்டாம் பாட்டில். முதலாம் பாட் கேளுங்க.
சொல்றேன். கதிரண்ணா சொன்ன விடயத்தை வந்து சுருக்கமா இதன்றேன். இதுல வந்து வணக்கம் கதிரண்ணா.
வணக்கம்.
ஓ, நான் வந்து நேற்று நேற்று முதல் நான் காய்ச்ச ஒரு இதை வந்து சுருக்கமா சொல்லி போட்டு நாங்கள் நிகழ்ச்சிகளை தொடங்குவோம் அண்ணா. நாங்கள் வந்து கதைச்ச விடயங்கள் வந்து முக்கியமா வந்து நேற்று நேற்று கதைச்ச நேற்று முந்தின கதைச்ச விடயம் வந்து காத்தான்குடி படுகொலை. காத்தான்குடி படுகொலையை வந்து நாங்கள் ஏழு வருஷம் முதலே விடுதலை புலிகளுக்கும் அதற்கும் தொடர்பு இல்லை என்ற விடயத்தை வந்து மக்கள் மத்தியில் வந்து கதிரண்ணா கடத்தியிருந்தார். என் ஊடக ஊடகம் ஊடக வந்து கடத்தியிருந்தார்.
ஏழு வருஷம் முதல்.
அதுக்கு முதலே அவற்றை ஈழம்பாணன் என்ற ஃபேஸ்புக் தளமும் யூடியூப் இதுலையும் வந்து பத்து வருஷத்துக்கு முதலே அதை கடத்தியிருந்தார். இப்போ வந்து என் ஊடகமும் அவர் கடத்தியிருந்தார். அது வந்து மக்கள் ம மத்தியில வந்து போய் இதண்டா போனாலும் பெருசா எடுபடாதபடியால்
மற்றது மிக முக்கியமான விடயங்கள், எங்கள்கிட்ட இருக்கிற உண்மைகள் வந்து வெளியால் வரக்கூடாதுன்றதுக்காண்டி இவர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லா வேலையும் செய்வார்கள். எங்களோட காணொலிகள் வந்து வெளியால் போகாமல் பரவாமல் இருக்கிறதுக்கான எல்லா வேலையும் எல்லா எல்லா வேலையும் வந்து இருந்தால் உங்களுக்கு விளங்குமான்னு நினைக்கிறேன். எல்லா வேலையும் இவர்கள் செய்வார்கள். அதைத்தான் ஏழு வருஷமாக செய்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் செய்வார்கள். என்றாலும் உண்மைகள் மக்கள் மத்தியில் பரவி கொண்டிருக்குது. எங்களோட கருத்தரங்குகள் எப்படியோ மக்கள் மத்தியில் போய் சேருது. அதை வந்து நாங்கள் இந்தியா நிகழ்வுகளையும் வந்து நாங்கள் வந்து வடிவ கண்கூட வந்து பார்க்குறோம்.
நாங்களும் நாங்களும் திருப்பி திருப்பி சொல்லியிருந்தோம். ஏன்னா தமிழ்நாட்டில இருந்து ஒரு அரசியல் தலைவர் அதை வந்து எடுத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்டிருந்தார். அதுக்கு அதுக்கு எதிராக தான் எங்களோட பதிவு வந்திருந்துச்சு. ஆனா இப்ப வந்து ஐபிசில நிராஜ் டேவிட்டே வந்து விடுதலை புலிகளுக்கும் இதுக்கும் தொடர்பு என்ற ரீதியில வந்து இப்ப வந்து ஆதாரங்களோட வந்து கதைச்சு கொண்டிருக்கிறார். அந்த அதை வந்து நிராஜ் அவர்கிட்ட அந்த ஐபிசி இந்த இதுக்குள்ள வந்து உண்மை தரிசனம் இதுகளை வந்து நாங்கள் பல இதுகளில் வந்து வெறுத்திருந்தாலும் இந்த விடயத்துல வந்து நானும் கதிரண்ணா வந்து அதுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்கிறோம். என்னால் இது ஒரு நல்ல நல்ல வேலையை வந்து செய்திருக்கிறார். அதே மாதிரி வந்து கதிரண்ணா திரு மீண்டும் வந்து நினைவூட்டினார். தண்ட நண்பர் வினோதன் வினோதன் அண்ணா தான் அங்க வந்து ரெக்கி வேலை செய்து கொண்டு அந்த இடத்துக்கு தேசியரால வந்து அனுப்பப்பட்ட தேசியரால அனுப்பப்பட்ட அணியில வந்து கதிரண்ணா வந்து ஒரு ஆள் இந்த விசாரிக்க சொல்லி இதுல வந்து உண்மை சம்பவம் என்னன்றது போய் போராளிகளை வந்து விசாரிச்சு தேசியருக்கு அறிக்கை கொடுக்க சொல்லி தேசியரால் அனுப்பி வைக்கப்பட்ட விசேட அணியில வந்து கதிரண்ணாவும் பங்கு பெற்றிருந்தார். அந்த அனுபவத்தை வந்து கதிரண்ணா போன காணொலியில போன லைஃப்ல நீங்க பார்த்துருந்தீங்கன்னா சொல்லியிருப்பார். மேலும் ஜெயந்தன் படையணி ஜெயந்தன் படையணி அதுல இருக்கிற போராளிகள், மற்றது குறிப்பா வந்து புலனாய்வுத்துறை, தமிழ் தமிழீழ விடுதலை புலிகள் புலனாய்வுத்துறை, அதுக்கு வந்து பொஸ்கோ அணைக்குள்ள அவர் எப்படி பணியாற்றி இருந்தார், அதில் ஜெயந்தன் படையணியும் கிழக்குமான போராளிகள் வந்து வரும்போது அவர்களுக்கு எப்படியான பரி இதுகள் எப்படி வந்து அவர்கள் பராமரிக்கப்பட்டார்கள், இந்த விடயங்கள் அதுக்கு தான் பொறுப்பாக இருந்த விடயங்கள் எல்லாத்தையும் வந்து கதிரண்ணா போன காணொலியில வந்து போன நேரலையில வந்து சொல் சொல்லியிருப்பார். இதெல்லாம் எங்களுக்கும் வேடிக்கையான விடயம். சில பேர் வந்து இங்க வந்து தங்கள் தாங்கள் புலனாய்வுத்துறையில இருந்த சொல்லி வந்து கதை சொல்லி கொண்டிருப்பார்கள். ஆனா அது எங்களுக்கே வந்து கதை சொல்றதான் எங்களுக்கு வியப்பானதும் ஜோக்கான விடயமுமா இருக்கு. ஏன்னா அவர்களுக்கு அந்த பயிற்சி முகாம் என்றாலே என்னென்ன கூட தெரியாத அளவுக்கு தான் அவர்களோட அறிவு இருக்கு புலனாய்வுத்துறையை பற்றி. அப்படி நினைக்க அவர்களோட அறிவு அவர்களோட உண்மைத்தன்மை எவ்வளவு என்று மக்களாகி உங்களுக்கே புரியுமென்னு நம்புறேன். இதுல மேலும் வந்து இப்ப வந்து நாளைய நிகழ்வு அதுக்கு வந்து நாங்கள் ஏன் புறக்கணிக்க வேணும்? நான் ஈழத்தமிழனை நான் வந்து இங்க வளர்ந்து நான் சிறுவயதிலே இங்க ஜேமனுக்கு வந்துட்டேன். சிறுவனாகவே ஜேமனுக்கு வந்து இப்போ இப்போ வந்து டிவை இள இயக்கத்தோட சம்பந்தப்பட்ட இயக்கத்தின் ஒரு அமைப்பான டிவையோட பொறு இங்கத்தை இங்கத்தை ஜேமன்ல ஒரு பொறுப்பாளர்கள் ஒருவராக வந்து பயணிச்சு இப்பவும் அந்த தடம் புரளாமல் அப்படியே நிற்கிறேன். அதனூடாகத்தான் இயக்கம் மீது வந்து அழுக்கு இந்த அழுக்கு வரும்போது வந்து அவதூறுகள் வரும்போது நாங்கள் வந்து கொந்தளிச்சு கோவப்பட்டு காணொலியில் போட்டிருந்தோம். அதுல அந்த அதனூடாகத்தான் கதிரண்ணாவோட தொடர்பும் எனக்கு ஏற்பட்டிருந்துச்சு. அவங்க புலனாய்வுத்துறை என்ற பொறுப்பாளராக இருந்த அவர் மீதே வந்து தமிழ்நாட்டில் அரசு துறை அரசியல் அரசியல் கட்சி நடத்த ஒருவர் வந்து அவதூறு பேசும்போது அப்போது நாங்கள் இதன்னும் போது நாங்களே இணைஞ்சிருந்தோம். அப்படி வந்து நாங்கள் எங்கள் அந்த உண்மையான உணர்வாளர் வந்து இதன்னும் போது இவர்கள் தங்களை வந்து புலனாய்வுத்துறை என்று சொல்லிக்கொண்டு பயணிக்கிறவர்கள் ஏன் பொங்கவில்லை, மாறா வந்து அவருக்கு பின்னாலே போய் இருக்கிறார்கள் என்றால் இதுக்கு பின்னால் இருக்கிற இந்தியாண்ட வேலையை வந்து மக்களாக நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். என்ன காரணத்துக்காண்டி அவர் செய்ய செய்கிறார்கள் என்ற இதையும் வந்து கதிரண்ணா விளக்கி இருப்பார். அவர்கள் விரும்பி அதை செய்யல. அதுல சில பேர் வந்து உண்மையாக போராட்டத்தில் இருந்தவர்கள் அவர்களை வந்து மக்களாகிய நீங்கள் வந்து ஏன் குப்பி வடிக்கல் இதன்றதுக்கண்டு அந்த அதுக்கான தகுதி வந்து எல்லாருக்கும் இல்லை. அது வந்து அதுக்கான வேலை செய்தவர்கள் கேட்கலாம் ஒழிய ஒண்ணுமே செய்யாத மாட்டு இயக்கத்தை, குறிப்பா வந்து மாட்டு இயக்கத்தார் வந்து அந்த விஷத்தை வந்து இப்ப கக்கி கொண்டிருக்கிறோம். அதுக்கு வந்து கொஞ்சம் கூட தகுதியற்றவர்கள் அவர்கள். அந்த விடயத்தை வந்து நாங்கள் நேற்று கதைச்சிருந்தோம். வணக்கம் கதிரண்ணா.
வணக்கம் ஓப்பன், வணக்கம்.
இன்றைக்கு இன்றைக்கு வந்து நான் உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய விடயம் வந்து மக்களாகிய நாம் என்ன காரணத்துக்காண்டி இந்த நிகழ்வை வந்து புறக்கணிக்கணும், இது நடந்தால் என்ன விளைவு, மக்கள் மத்தியில என்ன விளைவு நடக்கும், என்ன நான் என்ன குறிப்பிட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நாங்கள் வந்து அங்க அடுத்த சமுதாயத்தை வந்து படிப்பு ரீதியா வந்து நாங்கள் படிப்பிச்சு கொண்டு இப்போ அதுல இருந்து சில பேர் வந்து கேம்பஸுக்கே போய் சேர்ந்திருக்கிறார்கள், கை கேம்பஸுக்கே படிக்கிறார் படிச்சு கொண்டிருக்கிறார்கள். அப்படி வந்து அவங்க அடுத்த சமூகத்தை வளர்க்கறதுக்காண்டி நாங்கள் எங்களுக்கு எங்களால முயன்ற விடயங்களை வந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா இவர்கள் வந்து அந்த அந்த அதுல வந்து ஏதாவது பிரியோசனமா வந்து செய்திருந்தாங்கன்னா எனக்கு தெரியவில்லை. பிரியோசனமா இவர்கள் செய்ததா வந்து நான் இதுவரையும் அறியவும் இல்லை, தெரியவும் எனக்கு மாட்டுது. ஆனால் வந்து இப்போ நடுவலும் வந்து நாங்கள் இவர்களை பற்றி பல காணொலிகள் போட்டுட்டோம். இவர்களை வந்து தோல் உரிச்சு காட்டிட்டோம். இனி வந்து விமர்சனம் செய்யக்கூடாத ரீதியில வந்து நாங்கள் விமர்சனம் செய்யாமல் மக்களுக்கும் எங்களோட அடுத்த சமுதாயத்துக்கும் வந்து உண்மையா எங்களோட விமர்சனங்கள் உண்மையா நூறு வருஷம் உண்மையா இருந்தாலும் வந்து விமர்சனம் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் கருத்தியலால வந்து மக்கள் மத்தியில கருத்தியலை கடத்துவோம். இந்த கருத்தியல இருந்து வந்து மக்கள் வந்து மக்களுக்கான ஒரு அறிவு இருக்கு தானே, அந்த அந்த அறிவில இருந்து மக்கள் புரிந்து கொள்வார் என்ற ரீதியில வந்து கருத்தியலா போவோம். இதுல என்ன இந்த இதுல வந்து போறபடியால் என்ன தீமை வந்து எங்களோட இனத்துக்கு எங்க அடுத்த சமுதாயத்துக்கு எப்படி என்ன பாரிய தீவு வந்து தீமை வந்து நடக்கும். ஏன்னா தேசருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டிய விடயம் வந்து அது கட்டாயமா மக்களை நாங்கள் ஒற்றுமையா ஒன்று சேர்ந்து ஒற்றுமையா செய்ய வேணும். இதுல வந்து என்ன நடக்குது, இதுல வந்து நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்று மக்களுக்கு தெளிவுபடுத்த முடியுமா என்ன?
கண்டிப்பா முதல்ல வந்து பார்வையாளர்களுக்கு கேட்டு கீழே நின்று கேட்டுக்கொண்டிருப்பவர்களுக்கு நாங்கள் முதல்ல வணக்கத்தை சொல்லிக்கொண்டு நிறைய நேரங்கள் எடுத்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எங்களுக்கு இந்த புரோகிராம் முடிஞ்ச பிறகு நாங்கள் நிப்பாடி பார்க்கும்போது இரண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் நீங்கள் தொடர்ச்சியாக உள்ளுக்கு வராமல் வெளியிலேருந்து கேட்குறீங்கன்றது எங்களுக்கு தெரியுது. பரவாயில்லை, நாங்கள் அதைத்தான் விரும்புகிறோம். என்னால் ஒரு கருத்தரங்கு என்பது அந்த கருத்தரங்கு உங்களை வந்து சேர வேண்டும். அதை அதை மட்டும்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த இணையங்களை சண்டை பிடிக்கணும், விமர்சனம் செய்யணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. நாங்கள் எங்களுடைய மேதகு அவர்களினுடைய இந்த நினைவு நினைவு நாள் என்பது அந்த நினைவு நாளில் பகிர்ந்து கொள்ளுகின்றதும் அதற்கு எதிரான கருத்துக்களை வைப்பதும் அது நாங்கள் எங்களுடைய மேதகு அவர்களுக்கு செய்கின்ற மிகப்பெரும் நன்றிக்கடனாக கதிராகிய நான் பார்க்கின்றேன். சரி, நாங்கள் விடயத்துக்குள் போவோம். அப்ப இந்த இர இரண்டாம் தேதி நாளை இந்த விளக்கேற்றல் என்கின்ற இந்த நிகழ்வு சுவிட்சர்லாந்தில் அது நடைபெறுகிறது. இந்த நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுக்கு உண்மையிலேயே எங்களுடைய தமிழ் மக்கள் எல்லாம் போக வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி தொடர்ச்சியாக உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நாம் போக வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு மனம் சொல்லும். ஏனென்றால் அது எங்களினுடைய தலைமைத்துவம். இந்த தலைமைத்துவத்திற்கு விளக்கேற்றும் போது நீங்கள் எல்லோரும் வரவில்லை என்று அவர்கள் உங்களை வசைப்பாடுவார்கள் என்கின்ற ஒரு எண்ணங்களும் உங்கள் மத்தியில் தோன்ற முடியும். அப்ப நாங்கள் இதையெல்லாம் எப்படி சரி செய்வது என்பதைத்தான் நாங்கள் இன்று பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அப்ப இந்த களமுனை என்பதும் இந்த களமுனை முடிந்த பின்னும் நாங்கள் ஒரு சராசரி ஈழத்தமிழர்கள். அப்போ இருக்கின்றவர்கள் எல்லோருமே நாங்கள், அது நீங்களாக இருந்தாலும் அது நாங்களாக இருந்தாலும் நாங்கள் ஈழத்தமிழர்கள் என்று. ஆனால் நாங்கள் எங்களுடைய மண்ணுக்காக களமுனையில் நின்று போராடியவர்கள் இறுதி வரை. அதை யாராலும் மறுத்து விடவும் முடியாது, அதை மறைத்து விடவும் முடியாது. ஏனால் எங்களுடைய கிராமத்தில் நாங்கள் அந்த ஒரு இடத்தை பெற்று இன்றும் இருப்போம். ஏன்னா நாங்கள் சிறையிலிருந்து வருகின்ற
உங்கள் கேள்வியை வந்து கீழே எழுதுங்கள். அப்ப நான் கீழே எழுதும் போது வந்து நான் வாசிச்சு சொல்லுவேன். தொடருங்க. சாரி, எனக்கு அதில்
சிறையில் இருந்த போதும் நாங்கள் வெளியில் வந்த போதும் எங்களுடைய கிராமத்தில் கிடைக்கப்பெற்ற ஆஹ் மிக பெரும் எங்களுடைய நம்பிக்கையும் அவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்ட விதங்களும் அது ஒரு ஒரு கிராமத்தில் இருந்த போராளிகளுக்கு அவர்களுடைய குடும்பங்கள் அவருடைய உறவுகளுக்கு அவர்களுடைய தியாகங்கள் என்றும் அவர்களுடைய வம்சம் வம்சமாக இருக்க போகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது என்று பலர் விமர்சிப்பதால் நாங்கள் அவர்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்ப உங்களுக்கு இந்த விளக்கேற்றலுக்கு போன பின் உங்கள் மனங்களில் இருக்கின்ற சில கேள்விகள் இங்கே எழுப்பப்படும். அப்ப இந்த மேதகு அவர்களுக்கு ஆஹ் நினைவஞ்சலி நாங்கள் செலுத்தக்கூடாதா அப்படி என்கின்ற ஒரு கோணம் உங்களுக்குள் எழப்படும். அப்ப இந்த கோணத்தில் தான் நாங்கள் சொல்லுகின்றோம் என்னவென்றால், இந்த விளக்கேற்றுவதற்கு முதல் நாங்கள் ஈழத்தமிழர்களாகிய நாங்கள் தகுதியானவர்களா? இங்கே போராளிகள் யாரும் கிடையாது. பதினேழாம் தேதி போடு எல்லாம் முடிந்து விட்டது. நாங்கள் இருப்பவர்கள் களமுனை அனுபவசாலிகளும் ஒரு தலைமையின் கீழ் நின்றவர்களும் அந்த மக்களுக்கு மக்களை வழிநடத்த செல்லக்கூடிய அளவு தகமைகள் இருந்தும் சில கருப்பு ஆடுகளால் மேயப்பட்டு தூக்கி வீசப்படுகின்ற போது அங்கே மௌனமாக இருக்கின்றது. அப்ப இங்கே இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் இந்த நிகழ்வுக்கு போக வேண்டும் அல்லது விளக்கேற்ற வேண்டும் என்று நீங்கள் ஒவ்வொருவர் ஈழத்தமிழர்களும் நிச்சயமாக உங்கள் மனங்களில் நினைக்க தோன்றும். ஏனென்றால் அது ஒரு எங்கள் இனத்தினுடைய மிக பெரும் அடையாளம், எங்களுடைய தலைமகன் அவர்கள் மிக பெரும் அடையாளம். அப்ப அந்த அடையாளத்திற்கு நாங்கள் ஒரு நிகழ்வு செய்யும் போது போகத்தான் தோணும். ஆனால் இதை நாங்கள் என்ன பார்க்க வேண்டும் என்றால், அந்த தலைமகன் அவர்களுக்கு நாங்கள் இந்த பதினாறு ஆண்டுகளும் என்ன செய்திருக்கின்றோம் என்பதை முதலில் பார்க்க வேண்டும். அப்ப நாங்கள் எதுவுமே செய்தவர்கள் அல்ல. அப்ப தேசிய தலைவர் அவர்களுக்கு, எங்களுடைய தலைமகன் அவர்களுக்கு பிடித்ததெல்லாம் அடுத்த தலைமுறையினுடைய இருப்பும் அவர்களினுடைய வாழ்வியலும் சுதந்திரங்களும் எங்களுடைய பண்பாடுகளையும் கட்டி காப்பது அது ஒவ்வொரு ஈழத்தமிழனையும் சார்ந்தது. அப்ப எதையுமே நாங்கள் செய்யாமல் அவருக்கு விழா எடுப்பதை அவர் ஏற்றுக்கொள்ளப் போவதும் அல்ல, அவருடைய தத்துவம் ஏற்றுக்கொள்ளப் போவதும் அல்ல. அப்ப நாங்கள் அதுதான் அந்த தத்துவத்தில் நிற்கின்றோம். என்னவென்றால், இந்த மாவீரர்களினுடைய தியாகம் என்பது அது தேசிய தலைவர் அவர்களினுடைய நிழலில் எங்களுடைய மக்களுக்காக, அடுத்த தலைமுறைக்காக அவர்கள் தங்கள் இன்னுயிரை தந்தவர்களுக்கும் எங்கள் தேசிய தலைவர் அவர்களுக்கும் நாங்கள் மகுடம் சூட வேண்டிய இடங்களில் நாங்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப உண்மையிலேயே காலங்களை கடத்தினார்கள், இழுத்தடித்தார்கள். சரி, இது ஒரு நல்ல முடிவுதானே எடுத்திருக்கிறார்கள், இனியாவது தேசிய தலைவர் அவர்களுக்கு விளக்கேற்ற வேண்டுமே என்று நினைக்கின்ற உங்கள் மனங்களும் எனக்கு புரிகிறது. அப்ப இப்படி நினைப்பவர்களும் எதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், நாங்கள் தேசிய தலைவர் அவர்களுக்கு விளக்கை ஏற்றிவிட்டு அடுத்த கட்டம் என்ன செய்ய போகின்றோம்? அப்ப நாங்கள் அதுதான் என்ன சொல்லுகின்றோம் என்றால், நாங்கள் முதலில் எங்களுடைய ஈழத்தினுடைய அரசியலை தெளிவான முறையில் அடுத்த சமூகத்திடம், அடுத்த சந்ததியிடம் கையளிக்க தவறிய நாம் இன்று தேசிய தலைவரை எல்லோரும் எடுத்து பிச்சு சாப்பிட்டபடி எல்லா தியாகங்களையும் அபகரித்து தாங்களை தங்களுக்குள் முடக்கிக் கொண்டதன்படி தேசிய தலைவர் இங்கே ஒரு வெறும் மனிதராக நிற்கின்றார். யார் போல் நிற்கின்றார்? மிகுதியான பாம்பு சட்டைகள் போன்று நிற்கின்றார். அப்ப எங்களை பொறுத்தளவில் நாங்கள் என்ன நினைக்கின்றோம் என்றால், ஒரு வேலை திட்டத்தை சரியான முறையில் செய்து அது வெற்றி பெறுகின்ற போது அதை நாங்கள் அவர் காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும். அதுவே அவரினுடைய எழுச்சி நாளாக இருக்க வேண்டும். அப்ப இதைத்தான் நீங்கள் எல்லோரும் சிந்திக்க வேண்டும். இது நீங்கள் நீ நான் என்று இப்படியே ஊடகங்களில் சிங்களவர்களும் இந்தியரும் எம்மை ஆட்டி படைப்பதும் இந்த ஒட்டுக்குழுக்கள் நின்று கொண்டு வசைப்பாடுவதும் என்று இங்கே நாங்கள் சிதையுண்டு நிற்கின்றோம். அப்ப நாங்கள் விழிப்பாக எப்படி மாறுவது? அப்ப நாங்கள் இதையெல்லாம் நிறுத்திவிட்டு முதலில் அன்னைக்கு பிடித்தது போல் ஒரு வரலாற்றை உருவாக்க வேண்டும். அது புலத்தில் இருப்பவர்களால் நிச்சயமாக முடியும். என்றால் புலத்தில் இருப்பவர்கள் சாதித்து காட்டியவர்கள். ஒரு பையோடு நாட்டை விட்டு வந்தவர்கள் பெரும் செல்வந்தர்களாக, தங்கள் பிள்ளைகளை நல்ல நிலையில் படிப்பித்தவர்களாக, இரண்டாயிரத்தி ஒன்பது அஞ்சாம் மாதம் பதினேழாம் தேதிக்கு முன் தங்களின் பங்களிப்பையும் செய்தவர்களாக பலம் வந்தவர்கள். அப்ப எங்கே இதெல்லாம் நொறுக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. எதிரியானவன் எப்போதும் பல பல நடவடிக்கைகள் எங்கள் மீது செய்து கொண்டே இருப்பான். இதுகளை நாங்கள் முறியடிக்க வேண்டும் என்றால் எல்லோரும் நாங்கள் விழிப்பாக இருக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த விழிப்புகளை நாங்கள் விழித்திருந்தாலும் எம்மை ஏற்காமலும் எம்மை தோற்கடிப்பதற்காகவும் உலக அரங்கிலிருந்து எமக்குள் ஊடுருவப்பட்டிருக்கின்ற கருப்பு ஆடுகள் புது புது நடவடிக்கைகளையும் புது புது அர்த்தங்களையும் ஊடகங்களில் வசைபாடிக்கொண்டுதான் நிற்கப் போகின்றார்கள். இதால் பாதிக்கப்பட போகின்றவர்கள் எங்களுடைய மாவீரர்கள் குடும்பங்களும் இந்த மண்ணும் மக்களுக்குமாக தங்களின் உழைப்பை தந்தவர்களும் இங்கே களமுனையில் நின்று போராடியவர்களும் அவமானங்களோடு இந்த மண்ணில் நடமாட வேண்டிய தேவையை எதிரியானவன் அதற்குள் இருந்தே எங்களை அப்படியே தூண்டிக் கொண்டே இருப்பான். ஏனென்றால் ஒரு மண்ணுக்காக போராடிய போராளியை பார்த்து அடுத்த தலைமுறை இவர் போராடியவரை இந்த சமூகம் இப்படி தூக்கி எறிந்திருக்கிறது, நானே இந்த சமூகத்துக்குள் நிற்க வேண்டும் என்கின்ற அந்த மாய கருத்துக்களையும் உளவியல் கருத்துக்களையும் உங்களுள் விதைத்தபடியால் தான் இந்த புலத்திலும் ஈழத்திலும் இவ்வளவு பிளவுகளால் நாம் பிரிந்து நிற்பதற்குரிய சந்தர்ப்பங்களையும் சாட்சியங்களையும் உண்மைகளையும் நீங்கள் உங்கள் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அப்ப நாங்கள் எதையும் முறியடித்தவர்கள் கிடையாது. முறியடிப்பதற்கு வந்து ஆழமான கருத்துக்களை சொல்பவர்களையும் பொறிமுறைகளையும் கொண்டு வருவதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நின்றவர்களும் கிடையாது. அப்ப இதையும் சுற்றி பார்த்தீர்கள் என்றால் புரிகிறது, இது மிக பெரும் ஒரு உளவியல் யுத்தம் எமக்குள் நடந்து கொண்டிருக்கிறது பகைவரால். அப்ப இந்த பகைவரை நாங்கள் கழுத்தறுக்க வேண்டும் என்றால் முதலில் நாங்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை முதலில் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய தேவை இந்த பழையவர் என்று சொல்லப்படுகின்ற இந்த பெருஞ்சாலிகளுக்கு இருக்க வேண்டும். தெளிவா நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப நாங்கள் ஒரு
மன்னிக்காம ஒரு ஃபோன் வந்ததுடைய கட் ஆகிட்டுது.
விடயத்தை செய்யும் போது இந்த விடயத்தால் என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு என்ன நடக்கும், இந்த சிந்தனை வேண்டும். இதுதான் எங்களினுடைய மேதகு அவர்கள் எப்போதும் அவர் தன் மனதிலும் தன் எண்ணங்களிலும் தன் வாழ்வையும் தன் வாழ்வியலிலும் எல்லாம் நினைப்பது என்னுடைய அடுத்த சந்ததி. அப்ப என்னுடைய அடுத்த சந்ததிக்கு நான் எதை விட்டு செல்லுகின்றேன்? பதினேழாம் தேதி போர் முடிவடைகிறது. அதன் பின் நாங்கள் அடுத்தடுத்த சந்ததி என்று இரண்டு சதாப்தங்களை நாங்கள் எட்டப் போகின்றோம். இருபது ஆண்டுகளை எட்டப் போகின்றோம். இரண்டு தலைமுறை உருவாகினார்கள். அந்த இரண்டு தலைமுறைக்கும் நீங்கள் இந்த பழையவர்கள் என்பவர்கள் எதை கற்றுக் கொடுத்தீர்கள் புலத்தில் என்பதுதான் எனக்கு வேதனைக்குரிய விடயங்களாக இன்று நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். அப்ப நாங்கள் பல முனைகளிலும் பல சிந்தனைகளிலும் நாங்கள் இன்று எங்களுடைய மாமனிதர் அவர்களுக்கு விளக்கேற்ற வேண்டும் என்று எண்ணுகின்ற போது நாம் முன் எம் முகம் எம் கண் முன்னே வந்து நிற்கின்ற அந்த காட்சியில் நாம் நினைத்து அந்த மனிதரிடம் மன்னிப்பு கேட்பது என்னவென்றால், என் தலைவரே, என் என் அண்ணா, என் என் தலைமைத்துவமே, நாங்கள் உங்களுக்காக எதுவுமே செய்தவர்கள் கிடையாது இந்த நொடி வரை.
இதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். எங்களினுடைய தகுதியை வளர்த்து கொண்டு நாங்கள் ஒரு பெரும் எழுச்சியாக வருகிறோம் என்று இன்றைய நாள் நீங்கள் இன்று இரவு முடிவெடுப்பதுதான் எங்களுடைய தேசிய தலைவர்களுடைய மிக பெரும் ஒரு வரலாற்று சான்றாக நீங்கள் உருவாக்கப் போகின்றீர்கள். இது ஒரு குழுக்களால், இது ஒரு ஈகோவால் ஒரு ஒரு மிக பெரும் தலைமைத்துவத்தையும் அடுத்த தலைமுறையின் ஆயுதங்களையும் இந்த இந்திய புலனாய்வுத்துறையும் இலங்கையினுடைய புலனாய்வுத்துறையிலும் ஒட்டு குழுக்களினால் இது கையாளப்படுகிறது. இந்த கையாடலை எப்படி நாங்கள் உடைத்தெறிய வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக பேச நினைக்கின்றோம், பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதான் நாங்கள் எப்போதும் சொல்லுவது, எங்கள் ஈழத்தமிழரை தொட வேண்டும் என்று நினைத்தால் அது அந்த எதிரிக்கு மிக பதிலடியாக நாங்கள் எழும்பி அடிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படியே ஊடகத்தில் நின்று கொண்டு விமர்சனம் செய்து செய்து அவர் பிள்ளை அவருடைய பிள்ளை இப்படியே மாறி மாறி செய்து செய்து அவமானங்களை தேடி அந்த மாமனிதருக்கு கொடுக்கின்ற கௌரவம் தான் என்ன என்பதை உங்கள் மனம் திறந்து நீங்கள் பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. அப்ப ஒரு பகுதியினர் வந்து நின்று கொண்டு தேசிய தலைவர் அவர்களுக்கு விளக்கு ஏற்றக்கூடாது என்று வார்த்தை பிரயோகம் செய்து அங்கே அவர்கள் எங்களுடைய தேசிய தலைவருடைய மாண்புகளை உடைத்தெறிவதும், இவர்கள் நான் கொளுத்தியே தீர்வேன் என்று இவர்கள் உடைத்தெறிவதும், இங்கே யார் இதற்குள் தன் பலியை சுமக்கிறார்கள் என்றால் எங்களுடைய மாமனிதர் தன்னுடைய வாழ்வையை தந்த அந்த மகானுக்கு இவர்கள் செய்கின்ற வேலை திட்டங்கள் என்ன, இவர்களுடைய அறிவுகள் என்ன என்பதுதான் இங்கே ரத்தங்கள் கொதிக்கிறது.
ஆமாண்ணா.
அப்ப எங்களை போ எங்களை போன்றவர்கள் நாங்கள் எங்களுடைய மக்களுக்கு சொல்ல வேண்டிய கருத்துக்கள் என்னவென்றால், உடனே இதை நிறுத்திவிட்டு நிம்மதியாக இருந்து கொண்டு என்னால் முடிந்த அளவு எவ்வளவுக்கு நான் இந்த ஆயுதத்தை, இந்த தலைமைத்துவத்தின் ஆயுதத்தை ஒரு எழுச்சியாக நான் மாற்றுவதற்கு என்னென்ன வேலை திட்டமெல்லாம் என்னால் முடியுமோ அதை செய்து கொண்டிருக்கிறேனோ, நான் தான் உண்மையிலேயே தேசிய தலைவர் அவர்களை நான் நேசிக்கின்றேன், அவரினுடைய பாதையில் நான் பின்பற்றுகின்றேன் என்று நீங்கள் எல்லோரும் மார்பு தட்டிக் கொள்ளுங்கள். இதை ஒன்றும் செய்யாமல் அந்த நாலு சிவத்துக்குள் ஏற்றிவிட்டு வந்து ஒரு ஒரு நாலு பேர் குழு சண்டைகளுக்காக, கொடுக்கல் வாங்கலுக்காக அது இன்று பூகம்பமாக மாறி ஒரு தலைமைத்துவத்தை வந்து எட்டி நிற்கிறது. இதை எப்படி உடைத்தெறிய போகிறீர்கள் என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கின்றோம். தொடருங்கள் தம்பி.
நிச்சயமா அண்ணா. இதுல வந்து நீங்கள் இன்றைக்கு ஒரு படத்தை போட்டுருவீங்க, அது இப்பதான் கவனிச்சேன். அந்த படமே வந்து பலருண்ட வாயை வந்து அடைக்கும்னு நம்புறேன். அந்த படத்தை இந்த தெரி விடுதலை புலிகள் போராட்டத்தை தெரிஞ்சவர்கள் வந்து அந்த படத்தை பார்த்தால் எதிரியானவனே வந்து அஞ்சி நடுங்கிற ஒரு அணியின் படம் தான் நீங்க போட்டிருக்கிறீங்க.
அது உங்களோட சிறு வயது படம் என்றதும் அதில் தெரியுது பார்க்கும்போது. மற்றது என்ன, இதில் கீழே ஒரு நண்பர் வந்து ஒரு கேள்வி எழுப்பி இருக்கிறார். அதில் வந்து என்ன கேள்வி என்றால், இறுதியில் போராளிகள் இறுதியில் போராளிகள் ஏன் குப்பி அடிக்கவில்லை என்பதற்கு தகுந்த விளக்கம் தந்தீர்கள், நன்றி. அந்த கேள்வி பலருக்கு தெளிவை ஏற்படுத்தி இருக்கும். இறுதி களத்தின் சூழ்நிலை எப்படி இருந்தது என்பதை புரிந்தால்தான் அது புரியும் என்றீர்கள். அந்த இறுதி களமுனை சூழ்நிலை தொடர்பில் அறிய ஆவலாக உள்ளது என்ற கேள்வியை தொடுத்திருக்கிறார்கள்.
கண்டிப்பா அது இந்த இறுதி களமுனைகளை பற்றி அஹ், நாங்கள் தொடர்ச்சி.
பார்த்தேன்.